வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை எய்தர் வாட்ஸ்அப் இல்லாட்டா இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இது எவ்ரிடே நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்மால் ஹேபிட்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் எவ்வளோ பெட்டர் ஆகுங்கிறத பற்றி தான் நான் நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அதுலேயே நம்ம போகலாம். நேற்று ஒர்க்கில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பற்றி பேசியிருந்தேன். ஒர்க்கில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் மீட்டிங் எப்படி மிக்ஸ் பண்ணணும், லிமிட் எப்படி செட் பண்ணணும், எப்படி நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணணும், இதை பற்றிலாம் பேசியிருந்தேன் நான். So mixture of meeting and deep work வேணும் அப்படிங்கிறத சொன்னேன். அப்பப்போ உங்களை கொஞ்சம் நீங்கள் ரிவார்ட் பண்ணிக்கணுங்கிறதையும் சொன்னேன். இப்போ ஒர்க்கை விட்டுட்டு இப்போ வெளியில் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து சிங்கிள் பர்பஸ் நோட் புக்னு ஒன்று வச்சுக்கணும். நான் பல தடவை சொன்ன மாதிரி ஜேர்னலிங்கிறது நீங்கள் வேறு நோட் புக் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பர்பஸ் நோட் புக். நீங்கள் வினோதியோ சாஸ்வதியோ க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா கையில் எப்போதுமே நோட் புக்கோட தான் லைவாங்க. இந்த நோட் புக்கில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கையால் எழுதுவாங்க. தயவு செஞ்சு இதுக்கு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாதீங்க. கையால் எழுதினீங்கன்னா உங்களோட மசில் மெமரி பெட்டர் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு என்ன யோசிக்கிறீங்க, சடனாக உங்களுக்கு ஒரு ஐடியா வருது, அந்த ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அந்த ஐடியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து அதை மறந்து போயிடுவோம். நீங்கள் அதை அப்படியே நோட் புக்கில் எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும், இன்றைக்கி இந்த டைமில் நம்மளுக்கு இது மாதிரி ஐடியா வந்ததுன்னு. These ideas are extremely useful. இந்த இன்னொன்று, கார்த்தாலேயே நீங்கள் இதில் இந்த டைரியில் திங்ஸ் டு டூ எழுதியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எந்த டைரியில் நீங்கள் வந்து ஒன்றுமே மிஸ் பண்ணாமல் ஒன்று ஒன்றா டிக் அடிப்பீங்க. அதனால் இந்த நோட் புக்கை எப்போதும் கையில் வச்சுருக்கணும். இந்த நோட் புக் உங்களுக்கு எப்போதும் ஆக்சசபிளாக இருக்கணும். இந்த நோட் புக் உங்கள்கிட்ட ஆக்சசபிளாக இல்லைன்னா இந்த நோட் புக் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் எப்போ எங்கே போனாலும் இந்த நோட் புக்கை கையில் வச்சுருக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த நோட் புக்கில் நீங்கள் என்ன எழுதுறீங்கிறத டெய்லி அண்ட் வீக்லி ரிவ்யூ பண்ணுங்கள். டெய்லி ரிவ்யூ பண்ணுறது end of the day review பண்ணி உங்கள் தாட்ஸை ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க.
சொல்யூஷன் இந்த நோட்ஸ்லேருந்து உங்களுக்கு பல ஐடியாஸ் வந்திருக்கும். இந்த ஐடியாஸை நீங்கள் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸு சொல்யூஷன்ஸு, இந்த ஆக்ஷன் டேக்கன் அப்படின்னு எழுதணும். எனக்கு இந்த ஐடியா மண்டே வந்தது, அதுக்கு பதிலாக இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கேன். டியூஸ்டே வென்ஸ்டே எனக்கு ஐடியா வரல, தர்ஸ்டே எனக்கு ஐடியா வந்தது, இந்த ஆக்ஷன் எடுத்தேன் அப்படின்னு எழுதினீங்கன்னா, நீங்கள் ஐடியா மட்டும் பண்ணால் போதாது, இந்த ஐடியாவுக்கு ஏற்ற சொல்யூஷன்ஸும் வரணும். அதுவும் இந்த நோட்புக்கில் இருக்கணும். நீங்கள் சாஸ்வத்தோ வினோதியோ பார்த்தீங்கன்னா பல வருஷம் நோட்புக்குகள் அவங்கள்ட்ட கிடக்கும். அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இன்னொன்று, இந்த வாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதாவது இப்போ நான் என்னால் வெளில ஏன்னா நான் பீச்சில் நடந்துட்டு இருந்தேன் ரொம்ப நாளைக்கு. இப்போ அங்கே தோண்டி போட்டதுனால உள்ளே போய் நடக்கணும். அது என்னோடய ஹேபிட் கிடையாது. என்னோடய ஹேபிட் வந்து காந்தி சாலை பக்கத்தில் காரை பார்க் பண்ணிவிட்டு காந்தி சாலையிலேருந்து லேபர் ஸ்டாச்சு வரைக்கும் நடந்துட்டு திரும்பி வருது. அப்படி லேபர் ஸ்டாச்சு வரைக்கும் போக முடியலன்னா கண்ணகி சிலை வரைக்குமா நடந்துட்டு திரும்பி வருது. பல வருஷங்கள் இந்த ஹேபிட் பண்ணியிருந்தேன். கோவிடுக்கு அப்புறம் போயிடுத்து. திரும்பி ஒரு 1 இயருக்கு கோவிடுக்கு அப்புறம் ஒரு 6 மாதம் ஆரம்பிச்சும்போது திரும்பி வந்து இதில் நின்று போயிடுச்சு. எது அவங்க தோண்ட ஆரம்பித்தோன்னா நின்றுடுச்சு. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக என்னோடய மெமரிஸ் எல்லாம் வந்து கோவிடுக்கு முன்னாடி இருந்த வாக்ஸ் தான். இந்த மாதிரி வாக்கெல்லாம் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் திங்கிங் பண்ணுவீங்க. இதை நீங்கள் எக்ஸசைஸாக பார்க்காதீங்க. ஆக்சுவலி வந்து அப்போ இது டெலிபரேட் வாக்காக இருக்காது. இது வந்து மெதுவாக நீங்கள் நடந்து போயிட்டு நடந்து வர்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்கும். திங்கிங் த்ரூனா நம்ம கரெக்டாக போகிறோமா, என்ன பண்ணுறோம், எந்த வேலை பண்ணலாம், நம்ம எந்த சப்ஜெக்ட் உங்களை ப்ளே இல்லை எதை வேணால் நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கு அண்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கும். ரெண்டாவது, இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ உங்கள் ஸ்க்ரீன் டைம் குறையும். டெஃபினட்டாக வந்து வேக்கிங் ஹவர்ஸுங்கிறது ஒரு 16 மணி நேரத்தில் வந்து சரி நம்ம ஒர்க் பண்ணுறதுங்கிறது ஒரு 10 ஹவர் இருக்கும். அதில் நடுவில் 1 ஹவர் இது மாதிரி 2 ஸ்லாட்டாக பிரித்து நடந்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதனால வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டி பக்காவாக இருக்கும். மென்டல் கிளாரிட்டினா எந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது கிளாரிட்டியோடு இருக்கும். லைஃபுங்கிறது வந்து ஏ சீரீஸ் ஆஃப் மூமெண்ட்ஸ். நம்ம வந்து வந்து பிக் மூமெண்ட்ஸை பற்றி தான் யோசிப்போம். பின்னாடி எடுத்து பார்க்கறச்ச பிக் மூமெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு லைஃப்பில் ஞாபகம் வரும். ஆனால் அந்த பிக் மூமெண்ட்டுங்கிறதே ஒரு சீரீஸ் ஆஃப் ஸ்மால் மூமெண்ட்ஸு. அந்த ஈச் மூமெண்ட்டை நம்ம கரெக்டாக விளையாடணும்னா நம்மளுக்கு மென்டல் கிளாரிட்டி கரெக்டாக இருக்கும். அந்த மென்டல் கிளாரிட்டிங்கிறது உங்களுக்கு இது மாதிரி நடந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறச்ச உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது வரைக்கும் நான் சொன்னது ரொம்ப ஈஸியான வேலை. அடுத்தது சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு இப்போ எனக்கு இது ப்ரொஃபஷன். சோஷியல் மீடியாவில் உங்கள்கிட்ட பேசுறதுங்கிறது ப்ரொஃபஷன். என்னை பார்த்தீங்கன்னா என்னோட இதில் நான் வந்து ஃபேஸ்புக்கில் நான் பண்ண மாட்டேன் போஸ்ட், என் டீம் தான் போஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் நான் பேசுகிறத போஸ்ட் பண்ணுவாங்க. ட்விட்டரையும் is manage by others, நான் டைரெக்டாக இன்வால்வ்டு கிடையாது. இது வந்து because அது வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறது, இன்னொருத்தர் கமெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணுறது, அவங்களோட சண்டை போடுறது, இதெல்லாம் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே நான் எழுதிக்கிட்டேன். ஏன்னா இது கிளியர் வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு கிளியராக தெரிஞ்சிடுச்சு. ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் கமெண்ட்ஸை பார்க்கவே மாட்டேன். ஏன்னா என் டீம் தான் பார்த்து எப்போவாது சொல்லுவாங்க என்கிட்ட. இல்லாட்டா நான் கமெண்ட்டை பார்க்கவே மாட்டேன். எவனோ அனானிமஸாக எவனோ என்னை திட்ட போகிறான், இல்லை ப்ரைஸ் பண்ண போகிறான், ரெண்டுமே வந்து சேம் தான். அண்ட் தைரியம் இருந்தால் நேராக வந்து 1 to 1 debate பண்ணி திட்டணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கமெண்ட்டில் வந்து அனானிமேட் பேரை வச்சுக்கிட்டு திக்கனா பின்னான்னு எழுதுவான். அது வந்து நம்ம படிப்போம், நம்மளுக்கு மூட் அப்செட் ஆகும், டென்ஷன் ஆகும். இது வந்து நம்மளுக்கு யூஸ்லெஸ். இந்த மாதிரி டைமை வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் தான் வீணாக போகும். இப்போ வந்து 2 ஈஸி திங்ஸு 2-3 சொன்னேன். கடைசியாக ஒரு டிஃபிகல்ட் திங் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க்கையில் டிசிப்ளின்ங்கிறது ரொம்ப கஷ்டம். டிசிப்ளின்ங்கிறது habit of doing the same thing at the same time regularly. இதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் விடும். பெரிய பிளேயரானோ சக்ஸஸ்ஃபுல், எதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆனாலும் சேம் போரிங் திங்கை ரெகுலராக day in and day out பண்ணணும். இது வந்து ரொம்ப சேலஞ்சிங். சம்டைம்ஸ் நம்மளுக்கே போர் ஆகிடும். அதனால் நீங்களே உங்களுக்கு பேசிக்கிட்டு ஸ்ட்ரென்த் பண்ணுறவங்களை மென்டலி டிசிப்ளின் ஆக்கி ஸ்ட்ரென்த் டெவலப் பண்ணணுன்னா இந்த நேரத்தில் இவன் இந்த வேலையை செய்வான் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியணும். இதை உடனே நீங்கள் பெருசாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. You can start small. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். ஒரு சின்ன ஹேபிட் எடுத்துக்கலாம், அந்த சின்ன ஹேபிட்டை டெவலப் பண்ணலாம். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக க்ரோத், அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு லைஃப்பில் முன்னேறிட்டே போகலாம். இதுதான் வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சேம் திங் டெய்லி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகுங்க. நீங்கள் எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி இவ்வளோ தெரியறதுன்னா, டெய்லி அந்த கார்த்தால் எழுந்தோன்னே 7-8 பேப்பர் படிக்கிறதுனால தெரியுது. அதை நம்ம டாட்ஸால் கனெக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் சரஸ்வதி தேவியோட அருள் இருக்கிறதுனால கொஞ்சம் மெமரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் முன்னாடி எப்போ படித்தது ஞாபகம் இருக்கும். ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி நம்மளால் கரெக்டாக கண்டென்ட் கொடுக்க முடியறது. அது மாதிரி நீங்களும் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறச்ச இன்றைக்கி நேற்றோட கொஞ்சம் பெட்டராக பண்ணுவோம், நாளைக்கு இன்றைக்கோட கொஞ்சம் பெட்டராக பண்ணுவோம், லைஃப் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இதில் வந்து it is very hard. சொல்கிறது ரொம்ப சிம்பிள், பட் பண்ணுறது எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட். இதை பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் டெஃபினட்டாக பெட்டராகும். இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு இந்த பாயிண்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.